கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்த நாள் புதிய மாதத்தின் முதல் நாள் என்று சொல்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம், QURAN ஹதீஸ் அடிப்படையில் என்ன ஆதாரம் அப்படிங்கிற பற்றி கேட்குறாங்க. நல்ல கேள்வி தானே இது, அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன ஆதாரம்னா QURAN ஹதீஸ் தான் ஆதாரம். எப்படி ஆதாரம்? ALLAH சுப்ஹானஹு வ தஆலா QURAN இல் சொல்கிறான், சூரத்து பக்ரால 189வது வசனம், எஸ் அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாக்கீத்து லின்னாசி வல் ஹஜ்ஜு. நபியே, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள், பிறையை அல்ல, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், அது உங்களுக்கு காலம் காட்டி, ஒல் ஹஜ், ஹஜ்ஜையும் அறிவிக்குது அப்படின்னு வசனம் இறங்குதுங்க. இந்த வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு விளக்குறாங்க. எப்படி விளக்குறாங்க? முசன்னஃப் அப்துல் ரஸாக் வரக்கூடிய ஒரு தெளிவான ஹதீஸ். இன்னல்லாஹ, நிச்சயமாக ALLAH, ஜஅலல் அஹில்லத்த, பிறைகளை படைத்திருக்கிறான், மவாக்கீத்தல் இன்னாஸ், மக்களுக்கு காலங்காட்டியாக. 100 ரிவாயத்தில் இந்த எஸ்அலவும் கலில் அஹில்லான்னு சொன்னோம் இல்லையா, அதே வார்த்தையில் ஜஅலல்லாஹு, ALLAH படைத்திருக்கிறான், அஹில்லத்த பிறைகளை, மவாக்கீத்தல் இன்னாஸ் மக்களுக்கு காலம் காட்டியாக, ஃப எனவே சூமூலி ருயத்திஹி அதன் காட்சியின் அடிப்படையிலே நோன்பு வையுங்கள், ஃப வாஃப்திரு ருயத்திஹி இன்னும் அதன் காட்சியின் அடிப்படையிலே நோன்பை விடுங்கள், ஃப இன் ஹும்ம அலைக்கும் உங்களுக்கு மறைக்கப்படும் போது ஃபக்திரு லஹு. புரிஞ்சா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ALLAHவுடைய கட்டளைப்படி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளைப்படி நம்ம டெய்லி பிறைய வாட்ச் பண்ணிகிட்டே வரணும். வரும்போது ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள் என்று சொன்னால் அந்த பிறக்கக்கூடிய அந்த பிறைகள் 29 பிறைகளை நம்ம பார்ப்போம். ஒரு மாதத்திற்கு 29 நாட்கள் என்று சொன்னால் 28 பிறைகளை பார்ப்போம். அந்த லாஸ்ட் டே இருக்குல்ல, மாதத்துடைய கடைசி நாள், அந்த கடைசி நாளில் என்ன செய்யறதில்ல, பிறை தெரியதில்லை. அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன் உம்ம அலைக்கும், 100 ரிவாயத்தில் ஃபஇன் ஹஃபியா அலைக்கும், 100 ரிவாயத்தில் இன் உகுமியா அலைக்கும், 100 ரிவாயத்தில் இன் ஹபியா அலைக்கும். எல்லாமே என்னது, மறைக்கப்படக்கூடிய அந்த கன்ஜங்ஷன் டே, அமாவாசை சொல்கிறோம்ல, பிறை புறக்கண்களுக்கு பொதுவாக மறைக்கப்படக்கூடிய அந்த அமாவாசை நாள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிவாயத்து செய்த இந்த ஹதீஸ்களெல்லாம் வைத்து பார்க்கும்போது தெளிவாக QURAN உம் சுன்னாவும் சொல்லுது, எஸ் அலூனக அனில் அஹில்லா. நீங்கள் அப்படி பார்த்துட்டு வரும்பொழுது கடைசி படித்தரமான புறக்கண்களுக்கு பிறையை அந்த மாதத்தினுடைய புறக்கண்களால் பார்க்க இயன்ற பிறைகளின் இறுதி படித்தரமான உருஜுனில் கதீம் ஒல் கமர கத்தர்நாகு மனாசில ஹத்தா ஆத கல் உருஜுனில் கதீம் என்று சொல்லக்கூடிய பிறைகளுக்கு வந்து பல படித்தரங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். எதுவரை என்று சொன்னால் பழைய வளைந்த காய்ந்த பேரித்த பாலையை போல ஆகும் வரை நாங்கள் இந்த உருஜுனுல் கதீம் சொல்லி காட்டணும் இல்லையா? 30ன்னா மாதம் 30னா 29 நாள், மாதம் 29 29 டேஸ்னா 28ஆம் நாள். அந்த உருஜுனுல் கதீம்க்கு அடுத்த நாள் அமாவாசை தினம். அந்த அமாவாசை தினம் தான் மறைக்கப்படும் நாள். அந்த மறைக்கப்படும் நாளுக்கு அடுத்த நாள் தான் புதிய மாதம் முதல் நாள் என்பதற்கு இந்த QURAN உம் சுன்னாவும் சாட்சியாக இருக்கின்றன. ஏன்னா QURAN ஹதீஸ்லன்னு வரும்போது சயின்ஸுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே, கண்ணுக்கு முன்னால் தெரியக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அமாவாசை அன்று தான் கடைசி மாதத்துடைய கடைசி என்று ஒட்டுமொத்த உலகமே என்ன செய்யுது, கன்ஜங்ஷன் டே தான் வந்து அந்த சூரியன் சந்திரன் பூமி மூன்றும் ஒரு சுற்றை முடித்து நேர்கோட்டுக்கு வருது. ஒரு மாதத்துடைய கடைசி நாள் என்பதும் அந்த மாதத்தினால் ஒரு சந்திர மாதத்துடைய கடைசி நாள் அமாவாசை தினம் என்று சொல்லக்கூடிய புவி மைய சங்கமம் ஜியோசென்ட்ரிக் கன்ஜங்ஷன் டே என்பதுதான் அந்த சுற்று முடிந்து வருது என்பதும் உலக யூத கிறிஸ்தவ நசாரா இந்து எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். இதில் வந்து கான்ட்ரவர்சி இல்லை. சரி, ஒரு பேச்சுக்காக அமாவாசை இப்போ புதுசாக கேட்குறாங்க, அதுக்காக சொல்கிறோம். அமாவாசை தான் கடைசி நாள் மாதத்தில், அமாவாசைக்கு அடுத்து வந்து முதல் நாள் எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறீங்கல்ல. அப்போ அமாவாசையில் எத்தனாவது நாள்? அப்போ நாம் அந்த கவுண்டர் கேள்வி போவோம்ல அதுக்கு. இப்போ அமாவாசை கடைசி நாளுங்கிறது ஒட்டுமொத்த உலகம் ஒத்துக்கிறது. அமாவாசை அன்னைக்கு தான் வந்து மூன்று நேர்கோட்டில் வந்து கன்ஜங்ஷன் ஏற்படுது, மாதத்திலே முடிவுங்க சயின்ஸுன்னு சொல்லுது. அதுக்கு QURAN சொன்னாலும் ஆதாரத்தை வச்சாச்சு. அமாவாசை கடைசி நாளாக ஒரு 15 நாளாக வச்சுக்கிறோமா? அமாவாசையை ஒரு 20 நாளாக செட் பண்ணிக்கிறோமா? பதில் சொல்லணும். அப்போ இந்த மாதிரி எதிர்கேள்விகளும் அவர்களை நோக்கி வரும்.